ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் கே பேஸ்டோசான நண்பர்களே இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் ரொம்ப சூப்பரான ஜோதிட ஜோதிடத்தாள்களையும் பார்க்க போகிறோம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன் எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க தற்போது ரெண்டாயிரத்தி ஐந்து ஆண்டுடைய மிகவும் முக்கியமான ஐந்தாவது மாதமான மே மாதமானது பிறந்து நடந்துட்டிருக்கு மே மாதங்கிறது ஆங்கில மாதத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய மாதம் ஆக்சுவலி இந்த மே மாதம் நிறைய முக்கியமான நாட்கள் வரக்கூடிய மாதம் இந்த மாதத்தில் த ஒரு முக்கியமான நாளானது தற்போது வர இருக்குது அதுதான் மே மாதத்துடைய இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி தமிழ் மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டாவது மாதமான பைகாசியுடைய பனிரெண்டாம் தேதி அதே போல் கிழமை அன்னைக்கு திங்கக்கிழமை இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களா அமாவாசையானது வருது அமாவாசைங்கிறது இப்போ நான் சொன்ன உடனே ரொம்ப பயங்கரமாக எல்லாருக்கும் இருக்கும் அமாவாசைங்கிறது ஒரு பயங்கரமான நாள் இந்த அமாவாசை வரக்கூடிய நாள் அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சேர்க்கை காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசையிலேருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் அதுல இன்னைக்கு இந்த வீடியோல வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் ராசியில பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இந்த அமாவாசையிலேருந்து கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஆக்சுவலி வைகாசி அமாவாசை ரிஷப அமாவாசை என்று அழைக்கப்படும் காரணம் என்னென்னா சூரியன் வந்து ரிஷப ராசியில பயணம் செய்வார் அதனால் இந்த அமாவாசை ரிஷப அமாவாசை என்று சொல்லப்படும் மற்ற அமாவாசை விட இந்த அமாவாசை ஒரு படி சிறப்பு அதிகம் என்று சொல்லலாம் ஏன்னா திங்கட்கிழமை அதுவும் அமாவாசை வருது அதனால் இது சோமவதி அமாவாசை என்று அழைக்கப்படுது இந்த அமாவாசையில் ஆன்மீக ரீதியாக இவற்றை நீங்கள் செய்திங்கன்னா மிகுதியான பலன்கள் பெறலாம் என்பது குறிப்பிடப்படுது எவற்றை செய்தால் மிகுதியான பலன்கள் பெற முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன் எவற்றை செய்தால் மிகுதியான பலன்கள் பெறலாம் அப்படிங்கிறத முதல விருச்சக ராசிக்காரங்க ஆன்மீக ரீதியாக இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் ஆக்சுவலி சந்திரன் விண்ணில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கடந்து பௌர்ணமி அமாவாசை என்கின்ற இரு திதிகளை சேர்த்து ஒரு மாதம் என கணக்கிடப்படுது இதில் சந்திரன் முழுவதுமாக மறைந்து விடக்கூடிய தினமாக அமாவாசை தினம் வரும் பல ஆன்மீக செயல்கள் செய்வதற்கு ஏற்ற தினமாக இந்த நாள் இருக்கிறது அப்படியான ஒரு மிக சிறப்பான இந்த தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே சக்தி வாய்ந்தது என்று சொல்லலாம் ஸோ வைகாசி அமாவாசை தினம் இந்த டைம் மே இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை வருது இந்த வைகாசி அமாவாசை தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டியது என்ன என்பதை இந்த வீடியோவில் ஆன்மீக ரீதியாக ஷேர் பண்ண போறேன் என்ன செய்யணுங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெருங்க வைகாசி மாதம் அமாவாசை தினத்தன்று நீங்கள் காலையில் எழுந்து குளித்து முடித்துடணும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய குளக்கரை அல்லது ஆத்தங்கரைக்கு போய் மைத்திரம் முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அதிகாலை நேரத்தில் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரணும் ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அன்று உங்களால் போக முடியல அப்படின்னா அந்த அமாவாசை திதியில் தர்ப்பணம் தர முடியாதவங்க அண்டு உங்க உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு இல்லைனா வெள்ளை எல் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கணும் இதை நீங்கள் பண்ணிங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களோட ராசிக்கு உண்டாகும் அப்புறம் நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி நோய்வாய்பட்டு அதிலிருந்து உடல்நலத்தேறுபவர்களாக இருந்தாலும் சரி நீங்கள் இந்த வைகாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி கழிக்கிறதுக்கு பூசணிக்காயை வாங்கி உங்கள் தொழில் வியாபார இடங்களில் உங்களுக்கு திருஷ்டி கழிக்கணும் கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்க வேண்டும் இது மெயினாக செய்யும்போது உங்களுடைய தலையெழுத்து மாறும் ஸோ வைகாசி மாதம் இந்த மாதிரி இறை வழிபாடு விரதங்கள் மேற்கொள்ள ஒரு சிறப்பானதாக அமைந்திருக்கு அதனால் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் இப்போ நான் சொன்ன மேற்கொண்ட முறையில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் தந்து முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிம்மதியற்ற நிலையெல்லாம் உங்களுக்கு நீங்கோ சுபிட்சங்கள்லாம் வந்து பெருகோ அப்புறம் திருமண தடை புத்திர பாக்கின்மை போன்ற குறைபாடுகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த குறைபாடுகள்லாம் வந்து நீங்கோ தொழில் வியாபாரங்களில் நஷ்ட நிலையெல்லாம் நீங்கி நல்ல லாபங்கள் வந்து ஏற்படும் குழந்தைகளுடைய கல்வியில் சிறந்த நிலை உங்களுக்கு உண்டாகும் எல்லாத்துக்கும் மேலே உங்களோட ராசிக்கு கடன் வறும நிலை போன்றவை ஏற்படாமல் இந்த வழிபாடு உங்களுக்கு காக்கும் அதனால தான் உங்களோட ராசிக்கு ஃபஸ்ட்டு இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி ஷேர் பண்ணேன் ஸோ ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப செய்து கண்டிப்பாக பலன் பெறுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன் இப்போ உங்களோட ராசிக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அதனால் உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன் ஸோ அதனால் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத ஃபர்ஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க ராசி விசாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும் ஸோ விருஷகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் ஃபுல்லாக வீடியோ வந்து பாருங்கள் ஃபஸ்ட்டு இந்த அமாவாசையில் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன் அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க உங்களுடைய சுகஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறாரு பஞ்சமஸ்தானத்தில் சுக்கரன் இருக்கிறாரு ரணருட ரேகஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாங்க கலஸ்தரஸ்தானத்தில் குரு சந்திரன் இருக்கிறாங்க பாக்கிஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாங்க தொழில் ஸ்தானத்தில் கேது இருக்கிறாங்க இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் இந்த அமாவாசையிலேருந்து உங்களுக்கான பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க உங்களை விட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்கள் பயன்படக்கூடிய விதமாக திறமையை பயன்படுத்தக்கூடிய ராசி அன்பர்களுக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து காரியங்கள்லாம் இருக்குல்ல உங்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் அதெல்லாம் சாதகமாக நடந்து முடியும் விலகி சென்றவர்கள்லாம் நிறைய பேர் உங்கள்கிட்ட விரும்பி வந்து சேருவாங்க விரும்பி வந்து சேரும்போது அது உங்களுக்கு வேணுமாங்கிறத யோசிச்சு செயல்படுங்க திடீர் திடீரென மன தடுமாற்றங்கள் உங்களை அறியாமல் உண்டாகலாம் அப்போ தான் நீங்கள் ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக இருக்கணும் மெயினாக சூரிய சுக்கரனுடைய சஞ்சாரம் வந்து வலுவாக இருக்குது அந்த காரணத்தினால பணவரவு உங்களுக்கு திருப்தி தர வகையில் அமைஞ்சிருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே பார்த்திங்கன்னேச்சுக்கோங்கள தீரும் உடல் ஆரோக்கியத்தில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இருக்கணும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஆபத்தானது ஏற்படும் ஸோ இந்த மாதிரி நிறைய கவனமாக நீங்கள் செயல்படணும் என்பது உங்களோட விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த அம்மாவாசையிலேருந்து குறிப்பிடப்பட்டிருக்குங்க அதுக்கப்புறமா நீங்க தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த கடன் பாக்கிகள் அத்தனையுமே வந்து உங்களுக்கு வசூலாகும் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள்லாம் இந்த அமாவாசைக்கு பிறகு செல்ல வேண்டியது இருக்குது பயணங்கள் செல்லும் போது கண்டிப்பாக அந்த பயணங்கள் வந்து செய்யுங்க அதனால் உங்களோட தொழில் வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது அதனால் ட்ராவல் தொழிலில் வந்தால் தாராளமாக மேற்கொள்ளுங்கள் அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய கடுமையான பணிகள் கூட இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு எளிமையாக எல்லாமே நடந்து முடியும் குடும்பத்தில் கூட இருப்பவர்களோட நடவடிக்கைகள் உங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்தலாம் அதனால குடும்பத்தில் இருப்பவர்களுடைய நடவடிக்கைகளை கண்டு கொள்ளாமல் இருக்கிறது நல்லது கணவன் மனைவியா இருக்கக்கூடிய விருச்சகராசிக்காரங்களிடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அந்த கருத்து வேற்றுமை உண்டாகாம இருக்க கணவன் மனைவியா இருக்கிறவங்க நிறைய விட்டு கொடுத்து போகணும் எல்லாத்துக்கும் மேல பிள்ளைகள் வகையில் நலன்கள் நீங்க காட்டணும் அக்கறையானது அவங்க வகையில் காட்டணும் இது வந்து உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பு கூடுவதற்கு கூட வழிவகை செய்யும் அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே விருச்சகராசிக்கார பெண்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து நீங்க எடுத்த காரியத்தை சாதகமாக செய்து முடிக்கிறதுக்கு ஆற்றலானது உங்களுக்கு கிடைக்கும் என்ன திடீர் திடீரென மன தடுமாற்றம் மட்டும் உண்டாகும் அந்த மன தடுமாற்றம் உண்டாகும் போது பேலன்ஸ் பண்ணி கொண்டு போங்க அப்ப எப்படி பேலன்ஸ் பண்ணுனா பெரியோருடைய ஆலோசனைகளை கேளுங்க அவங்க அவலோசனை கேட்டு அவங்க சொல்படி நடந்தீங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்கும் அதனால அவங்க ஆலோசனை படி அவங்க சொல்றதை கேட்டு நடங்க இது பெண்கள் உங்களோட விச்சக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்புறம் மாணவர்களுக்கு ஃபைனலாக சொல்லப்பட்டிருக்கு மாணவர்கள் நீங்கள் என்ன பண்ணணுன்னா கல்வி பற்றிய கவலை வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும் ஸோ கவலையை விட்டுட்டு கவனமாக பாடங்களை படிச்சிங்கன்னா வெற்றிக்கு உதவியாக இருக்கும் அதனால் கவலையை விட்டுட்டு கவனமாக படிப்பில் கவனத்தை கொடுங்க அதை நீங்கள் பண்ணிங்கன்னா வெற்றிக்கு உதவியாக இருக்கும் ஸோ அதனால் அதை நீங்கள் பண்ணுங்கள் ஸோ அவ்வளோதாங்க உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டேன் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து படம் பெறுங்க நீங்கள் இதை பார்த்து பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும் அவங்களும் அவங்களோட ராசி விருச்சக ராசியாக இருந்ததுன்னா இந்த தாழ்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோ போடப்படும் அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள் அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மாட்டேன் அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம் ஸோ மறக்காமல் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி